சொல்லுங்க.
மேம் வணக்கம் மேம்.
வணக்கம்.
சமீபத்துல உச்சநீதிமன்றம் வந்து ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி குடியிருப்பு பகுதியில இருக்கக்கூடிய அந்த தெரு நாய்கள் எல்லாம் வந்துட்டு அப்புறப்படுத்தணுங்கிற மாதிரி.
ம்.
விலங்குகள் நல ஆர்வலரா இருக்க நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
சரி, இந்த தெருநாய் பிரச்சனை வந்து டெல்லியில மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க வந்து தெருநாய் பிரச்சனை இருக்கு. அதை யாரும் வந்து இங்க ஒரு விலங்கு நல ஆர்வலர் நீங்க வந்து என்ன வேணா சொல்லலாம். ஆனா அதுக்கு வந்து நானே ஒத்துக்கிறேன், இது இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு. இது வந்து பிரச்சனை வந்து நாயாலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நாய்க்கு வந்து நாயோ யானையோ, இப்போ சமீபத்துல கூட ஒரு யானை வந்து ஒரு மனிதரை மிதிச்ச நேற்று ஒரு நியூஸ் பார்த்தோம். அவங்களுக்கு வந்து ஐந்தறிவு இருக்கு அப்படிங்கிறது ஒரு ரீசனுக்கு தான் நம்ம சொல்றோம். அவங்களுக்கு வந்து ஐந்தறிவு இருக்கு, நமக்கு ஆறு அறிவு இருக்கு, நம்ம தான் வந்து டாப் ஆஃப் the food செயின்ல நம்ம தான் இருக்கோம் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். நம்ம தான் வந்து ஏபெக்ஸ் ப்ரிடேட்டர் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படி சொல்லும்போது ஒரு நாடு வந்து இதை பத்தி ஓவராலா என்ன பண்ணிருக்கோம் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம்னா, கடந்த ஒரு 50-60 வருஷம் நம்ம வந்து இந்த கொலோனியல் ஹேங் ஓவர்லாம் போய் ஒரு 60 வருஷமா வந்து ஒரு சுதந்திர இந்தியாவா இருக்கோம் அப்படின்னா, இந்த பிரச்சனைக்கு ஒவ்வொரு முனிசிபாலிட்டிலையும் ஒவ்வொரு கார்பரேஷன்லயும் ஒவ்வொரு மாநகராட்சியிலையும் என்ன இவங்க வந்து தீர்வு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோமே ஆனால் அது வந்து ஜீரோ. ஏன்னா 1960ல அந்த ஆக்ட், அனிமல் வெல்ஃபேர் ஆக்ட் படி வந்து எல்லா அனிமல்ஸுக்கும் வாழ்வதற்கு, அதாவது எப்படி வந்து ஒரு மனிதனுக்கு வாழ்றது வந்து ஒரு அடிப்படை உரிமையோ அதே மாதிரி இந்திய அரசமைப்புப்படி எல்லா விலங்குகளுக்கும் வாழ்வதற்கான அடிப்படை உரிமை இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா அனிமல் குருவல்டி கேசஸ் வந்து நிறைய இருந்துட்டு தான் இருக்கு. இதுல வந்து இந்த டாக் பைட் அப்படிங்கிறது வந்து நடக்குது. டாக் பைட் இருக்கு, டாக் ஸ்ட்ரே டாக்ஸும் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுது. எப்படி ஹியூமன் பாப்புலேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டே போகுதோ ஸ்ட்ரே டாகோட பாப்புலேஷனும் ஸ்ட்ரே கேட்டு, ஸ்ட்ரே கேட்டில், அதாவது மாடுகள், மற்ற விலங்குகள், அப்புறம் குரங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நகர பகுதிகளுக்கு வர ஆரம்பிச்சிருது. நானே வந்து இந்த வனத்துறைக்கு வந்து 2 குரங்கு பிடிச்சி கொடுத்துருக்கேன் எங்களோட ஏரியாலேருந்து. இந்த மாதிரிலாம் வந்து நிறைய விஷயங்கள் நடக்குது. ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா, நம்ம வந்து டென்சிட்டி ஆஃப் பாப்புலேஷன் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு நம்ம நாட்டுல. அது தவிர வந்து நம்ம கார்பேஜ் அண்ட் ஃபுட் வேஸ்ட்டை வந்து சரியான டிஸ்போசல் மெக்கானிசம்ஸ் இல்லாததுனால இந்த தெருநாய்கள் வந்து சாப்பாடு இல்லாத இடங்கள்ல அது வந்து பெருசா வளர மாட்டாங்க. ஆனா சாப்பாடு இருக்கும்போது அவங்க வந்து குட்டி போட்டு அந்த இடத்துல வந்து ஒரு பிரீட் ஆகுற அந்த என்வாயர்மெண்ட்டை நம்மளே வந்து உருவாக்கி வச்சிருக்கோம். அது ஒண்ணு. ரெண்டாவது, ஒவ்வொரு மாநகராட்சிக்கும் கொடுக்கப்பட்ட ஒரே ஒரு வேலை என்ன அப்படின்னா, இந்த விஷயத்துல அந்த நாய்களை வந்து வேக்சினேஷன் பண்ணணும். அதாவது அதுக்கு சரியான ஆன்டி ரேபிஸ் தடுப்பூசிகள் மற்றும் மற்ற நோய்கள், பார்வோ வைரஸ் போன்ற மற்ற நோய்கள், அவங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் பரவாம இருக்கிறதுக்கான ஆர் வராம இருக்கிறதுக்கான தடுப்பூசி அவங்களுக்கு வந்து உரிய நேரத்துல வந்து போடணும். பிளஸ் அவங்களுடைய பாப்புலேஷனை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு அவங்களுக்கு வந்து குடும்ப கட்டுப்பாடு சிகிச்சை, குடும்ப கட்டுப்பாடு இது அந்த ப்ரொசீஜர் சர்ஜரி வந்து பண்ணணும். அதுதான் வந்து அனிமல் பர்த் கண்ட்ரோல் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இது வந்து நடைமுறையில இருக்கு. ஆனா இந்த ரூலை வந்து இந்த லா வந்து அவங்க வந்து அபைட் பண்றாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. இதை வந்து எத்தனை கார்பரேஷன்ல நீங்க ஒன்றும் இல்லை, சென்னை மாநகராட்சியில நீங்க ஃபோன் பண்ணி அவங்கள வந்து நாய் பிடிக்கிறதுக்கு வண்டி கேட்டோம்னா வண்டி பிரேக் டவுன். எந்த ஜோன்லயுமே நீங்க வந்து ஃபோன் பண்ணி பாருங்க, எந்த ஒரு அதாவது ஆல் ஓவர் இன்னைக்கு வந்து தொடர்ந்து நான் நேற்றுல இருந்து பல மாநகராட்சிகளை பத்தி படிச்சுட்டு இருக்கேன். எல்லாருமே எழுதுறாங்க, பூனேவா இருக்கட்டும், பாம்பேவா இருக்கட்டும், டெல்லியா இருக்கட்டும், சென்னையா இருக்கட்டும், பெங்களூரா இருக்கட்டும், இந்த கார்பரேஷன்ஸ் அவங்க வேலையை சரியா செய்யாம விட்டதன் மூலமா இதை வந்து இண்டிவிஜுவல்ஸ், எங்களை போன்ற இண்டிவிஜுவல்ஸ்லாம் நாங்க பாத்துக்கக்கூடிய, நாங்க ஃபீட் பண்ணக்கூடிய அனிமல்ஸுக்கு நாங்க வந்து சாப்பாடு வைக்கிறதோட மட்டும் இல்லாம எங்க சொந்த செலவுல சில நேரங்கள்ல பிரைவேட்ல கூட கொடுத்து, இல்லைன்னா செமி கவர்மெண்ட், குவாசி கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல எல்லாம் கொடுத்து நாங்க வந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ணி எங்களுடைய தெருவில் இருக்கிற அட்லீஸ்ட் அனிமல்ஸ் அதாவது அந்த இனப்பெருக்கம் நடக்காம இருக்கிறத நாங்க பாத்துட்டு இருக்கோம். இப்ப வந்து அந்த ரூல்ஸ் படியே என்னன்னா, நீங்க வந்து புடிச்சிட்டு போய் இந்த ஷெல்டர்ல வந்து விடுறது அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்றாங்க. என்னுடைய அடுத்த கேள்வி என்னவா இருக்கு அப்படின்னா, எத்தனை ஷெல்டர் வந்து நீங்க முதல்ல இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நேத்திக்கு வந்து மேனகா காந்தியே பேசியிருக்காங்க. அவங்க வந்து ஒரு அனிமல் ரைட்ஸ் ஆக்டிவிஸ்ட், எல்லாருக்குமே தெரியும், பாஜக இருக்காங்க. அவங்க என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த நாட்டுல, அதாவது எஸ்பெஷலி டெல்லி என்சிஆர் பகுதியில வந்து அனிமல், அதாவது கவர்மெண்ட் நடத்தக்கூடிய அனிமல் ஷெல்டர்ஸே வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, ஆர் வந்து நெக்லிஜிபிளா இருக்கு, அதாவது சுத்தமாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க வந்து இந்த 8 வாரங்களுக்குள்ள எத்தனை அனிமல் ஷெல்டர்ஸை கட்டுவாங்க? ஒரு உதாரணத்துக்கு ஒரு 50,000 இல்ல 3 லட்சம், இதை ஏதோ ஒரு நம்பர். இப்ப முதல்ல வந்து இவங்களுக்கு சென்சஸ் எடுத்தாங்களா, எத்தனை நாய்கள் இருக்கு, தெருநாய்கள் இருக்கு, அதாவது பாதுகாக்கப்படாம ஃப்ரீயா ரோமிங்ல, அதாவது ஸ்கேவெஞ்சிங் ரோட்ல போய் இருக்கக்கூடிய அந்த குப்பை அந்த இதுல எல்லாம் அந்த சாப்பாட்டு கழிவுகள்ல போய் சாப்பிட்டுட்டு அந்த சர்வே பண்ணிட்டு இருக்கிற எத்தனை நாய்கள் இருக்குன்னு முதல்ல இவங்க வந்து நம்பர்ஸ் எடுத்தாங்களா? அந்த நம்பர்ஸ் வந்து இவங்க ஷெல்டர் வந்து இப்ப 8 வாரங்கள்ல கட்டி முடிப்பாங்களா? இதை கட்டுறதுக்கு வந்து எவ்வளவு செலவாகும்? அது ஒரு டாக்ஸ் பேயரோட மணி எவ்வளவு அளவுக்கு செலவாகும்? இதை விட இவங்க வந்து வேற என்ன ஆப்ஷன் வந்து பெட்டரா இவங்க பண்ணலாம்? இந்த மாதிரியான வந்து ஒரு அதாவது என்ன சொல்றது, ஒரு பிளாங்கெட் ஸ்டேட்மெண்ட், இந்த மாதிரி வந்து 8 வாரத்துல நீங்க எல்லாத்தையும் பிடிச்சி ஷெல்டர்ல போடுங்க அப்படின்னா, இந்த ஷெல்டர் எங்க இருக்கு? இல்லைன்னா வந்து இந்த இது மாதிரி இந்த கம்யூனிட்டி ஹால் மாதிரி ஏதாவது இருந்தா மொத்தமா போட்டு அடைக்க போறாங்களா? அப்படி அடைச்சா அந்த நாய்கள்லாம் வந்து ஒரு கேவாட்டிக் சுச்சுவேஷன் வந்து வரதா? இல்ல அது வந்து ஆட்டோமேட்டிக்கா அங்க டிசீஸ்டு டாக்ஸ், டிசீஸ் இல்லாத நாய் எல்லாமே ஒரே இடத்துல போச்சுன்னா ஒண்ணுக்குல இருந்து இன்னொன்னுக்கு வந்து ஹெல்த்தியா இருக்கிற நாயும் அந்த டிசீஸ் வந்து இறந்துருமா? அப்ப அதெல்லாம் வந்து பரி பண்றதுக்கோ அதை வந்து கிரிமேஷன் பண்றதுக்கோ என்ன பண்ண போறாங்க? இதுல எதுவுமே பிளான் இல்லாம வந்து மொட்டையா வந்து பிறப்பிக்கப்பட்ட ஒரு ஆர்டர் அப்படின்னு நான் இதை பாக்குறேன்.
மேம், அதே மாதிரி அவங்க இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, ரேபிஸ் பாதிப்பு வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு. தமிழ்நாடே பாத்தீங்கன்னா வந்து இந்தியாலேயே முதல் இடத்துல இருக்கான். கடந்த ஒரு ஆண்டுல மட்டும் 20 பேர் வந்து ரேபிஸ் தொற்றால தெருநாய்கள் கடியால வந்து உயிரிழந்திருக்காங்கன்ற மாதிரியான ஒரு அறிக்கையும் வந்து இன்னைக்கு வெளியாயிருக்கு. இது எப்படி மேம் எடுத்துக்கிறது?
இது எடுத்துக்கிறதுனா இதுல ஒரு இது நீங்க புள்ளி விவரமா தான் எடுத்துக்கணும். 20 அப்படிங்கிறது வந்து நீங்க நம்பர் ஆஃப் மற்ற கேசஸ், அதாவது ரேப் கேசஸ், சைல்டு மொலஸ்டேஷன், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கம்பேர் பண்ணும்போது 20 ரோடு ஆக்சிடென்ட்ஸ், ஒரு நாளைக்கு எத்தனை ரோடு ஆக்சிடென்ட் நடக்குது, ஒரு நாளைக்கு எத்தனை ரேபிஸ் கேசஸ் நடக்குது. இதை நான் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு இதுவா ஒரு இன்ஹியூமனா கூட நான் சொல்ல விரும்பல. ரேபிஸ் கேசஸ் நடக்கிறதுங்கிறது ரொம்ப வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் தான். திரும்பவும் நான் என்ன சொல்றேன்னா, அதை தடுக்கிறதுக்கு இவங்க வந்து இந்த நாய்கள் வந்து பிறக்கும் போதே அவங்களுக்கு வந்து 45 நாள்ல ஒரு தடுப்பூசி போடணும். இவங்க ஏன் இந்த மாநகராட்சிகள் போய் அந்த வேலையை செய்ய மாட்டேங்கிறாங்க? எந்த ஏரியா ஏரியாவா வந்து அவங்க ஒரு நாளைக்கு ஒண்ணும் இல்லைங்க, இந்த வேக்சினேஷனே 60 லட்சம் நாய்க்கு வந்து நீங்க 6 மாசத்துல வந்து நீங்க வேக்சினேஷன் பண்ணிடலாம். ஏரியா ஏரியாவா கரெக்டான ஆட்கள் போய் இதுக்கு ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி நீங்க போய் அந்த ஆன்டி ரேபிஸ் வேக்சினை நீங்க வந்து போட்டு விட்டீங்கன்னா, வருஷத்துக்கு நீங்க வருஷத்துக்கோ 1.5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்க இந்த ஆன்டி ரேபிஸ் வேக்சின் போட்டீங்கன்னா, இப்ப நமக்கு எப்படி கொரோனா ஊசி போட்டோம், கொரோனா ஊசி போட்டதுனால நம்ம கொரோனா வராதுங்கிற ஒரு நம்பிக்கையில நம்ம போடுறோம். ஆன்டி இல்லைன்னா நீங்க ரேபிஸ் இருக்கிற, அதாவது ரேபிஸ் இருக்கிற நாய்களை வந்து கரெக்டா கண்டுபிடிச்சு நீங்க அதை வந்து பிடிக்கணுங்கிறது உங்களோட வேலை தானே. இதை யாரு வந்து ஜென்ரல் பப்ளிக்கா நான் பண்ண முடியும்? இதை போய் ஏன் வந்து இந்த கேள்விகளை நீங்க ஏன் வந்து முதல்ல டாக் லவர்ஸ் கிட்டயும் டாக்ஸை வந்து பராமரிக்கிற ஆட்கள்ட்டையும் ஏன் நீங்க போய் கேக்குறீங்க? ஏன் இந்த கேள்வி வந்து கவர்மெண்ட் நோக்கி எழுப்ப மாட்டேங்கிறீங்க? வேக்சினேஷனுக்காகவும் ஸ்டெரிலைசேஷனுக்காகவும் அவ்வளோ ஃபண்ட்ஸ் வந்து ஒதுக்கப்படுது ஒவ்வொரு மாநகராட்சியில. அந்த ஃபண்ட்ஸ் வந்து IAS IPS அதிகாரிகளோட கைக்கு போகும்போது எவ்வளோ வந்து ஃபைனலா வருது? இதே வந்து நம்ம இது தமிழக முதல்வர் வந்து இது நம்ம என்னது வள்ளலார் பல்லுயிர் காக்கும் திட்டம் சொல்லி ஒண்ணு, அதுல வந்து எத்தனையோ கோடிகள் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு இந்த அனிமல்ஸ்க்காக. இவங்க வந்து அதுல எவ்வளவு செலவழிச்சிருக்காங்க, எவ்வளவு வந்து நாய்களுக்கு தடுப்பூசி போடப்பட்டிருக்கு, எத்தனை நாய்களுக்கு வந்து அரசு மூலமா குடும்ப கட்டுப்பாடு ஆபரேஷன் நடந்திருக்கு, இந்த கேசஸ் ரேபிஸ் கேசஸ் இருக்குன்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டிங் நடக்குது அப்படின்னா எத்தனை நாய்களை இவங்க புடிச்சிருக்காங்க, எத்தனை நாய்களுக்கு வந்து இவங்க வந்து அந்த ரேபீஸ அவங்கள அப்புறப்படுத்தி மத்த நாய்களை வந்து காப்பாத்தி. ஏன்னா ரேபீஸ்ங்கிறது இமீடியட்டா நாய்க்கு நாய்க்குமே பரவும், அது மனிதர்களை கடிக்கிறதுங்கிறத விட இன்னொன்னு நாய்க்கு நாய்க்குமே பரவும். இப்போ உங்க வீட்டுல வந்து ஒரு நாய் நீங்க வளர்க்குறீங்க, நீங்க ரோட்ல எடுத்துட்டு போறீங்க, ஒரு ரேபீஸ் நாய் வந்து அதை அட்டாக் பண்ணி அது கடிச்சிச்சுன்னா உங்க வீட்டுல இருக்கிற லேப்ரடாரோ இல்ல ஒரு ஜெர்மன் ஷெப்பர்டோ இருக்கு அப்படின்னா அதுக்கு கூட இமீடியட்டா ரேபீஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னொன்னு நான் கேள்வி கேட்கிறேன், இவங்க வந்து இன்னொரு விஷயம் இவங்க பண்ண மறுக்கிறாங்க. அதாவது வந்து ஃபாரின் பிரீட்ஸ் முதல்ல வந்து ஈவன் ஒரு 4-5 வருஷம் முன்னாடி இந்த மோடி அரசு வந்து மோடியே சொன்னாரு ஆத்ம நிர்பர் பாரத் அப்படின்னு சொல்லும்போது சுய இது வந்து நம்ம இது பண்ணணும், நம்மளோட மேக் இன் இந்தியா அப்படிங்கும்போது நம்மளோட இந்தியன் பிரீட்ஸான ராஜபாளையம், கோம்பை, அப்புறம் வந்து நம்ம இந்தியன் பிரீட்ஸ் நிறைய இருக்கே, சிப்பிப்பாறை, இந்த மாதிரி நாய்களை நீங்க வளங்க, நம்ம ஃபாரின் பிரீட்ஸை வந்து தவிர்க்கணும் அப்படின்னாரு. ஆனா இன்னைக்கு வந்து மக்களுக்கு மத்தியிலே வந்து ஒரு அவேர்னஸ் இல்லாம எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா லேப்ரடார், ஜெர்மன் ஷெப்பர்டு, அப்புறம் ஹஸ்கி, செலிபிரிட்டிஸே நிறைய பேர் ஹஸ்கி எல்லாம் வச்சிருக்காங்களே, பூடில், ஏன்னா அதெல்லாம் பாக்குறதுக்கு வந்து அழகா இருக்கு, பொம்மை மாதிரி இருக்குன்னு சொல்லி அதெல்லாம் வளர்க்குறாங்க. அதெல்லாம் வந்து எங்கேருந்து வருது அப்படின்னா இல்லீகல் பிரீடிங் நடக்குது. அவங்கவுங்க எத்தனையோ பேரு நமக்கு தெரிஞ்ச கண்ணுக்கு தெரிஞ்ச நிறைய பேர் வந்து அவங்களோட வீட்லயே வந்து நாய் வந்து குட்டி போடுது, இதை நான் 20,000க்கு விற்கிறேன், 30,000க்கு விற்கிறேன், அவங்களெல்லாம் முதல்ல பிடிச்சி முதல்ல அவங்கள வந்து அந்த இல்லீகல் பிரீடிங்கை ஸ்டாப் பண்ண வைங்க. இதுக்கான ஆக்டிவிட்டி எங்க வந்து ஆக்ஷன் எங்கேருந்து எடுத்திருக்காங்க இவங்க? ஒன்லி வந்து நம்ம முதல்ல நாயோடைய சேல் ஆஃப் டாக்ஸே நடக்கக்கூடாது. நீங்க வந்து அதுக்கு ஒரு உத்தரவு வந்து பிறப்பீங்க. அதுவும் ஃபாரின் பிரீட்ஸ் வந்து இருக்கவே கூடாது, யாரும் ஃபாரின் பிரீட்ஸே வச்சுக்கூடாது. இந்தியன் டாக்ஸ் நம்ம தெரு நாய்களை நீங்க வந்து அடாப்ட் பண்ணுங்க. இல்லைன்னா நம்ம இந்தியன் பிரீட்ஸான கோம்பை, சிப்பிப்பாறை, ராஜபாளையம் அந்த மாதிரியான நாய்களை நீங்க வளங்க அப்படிங்கிறத நம்ம வந்து அழுத்தம் கொடுக்கணும் அரசுக்கு. அது மட்டும் இல்லாம டாக் பைட் அப்படின்னு நம்ம நிறைய ஜென்ரலா பேசுறோம். ஆனா சமீபத்துல நடந்த ஒரு 200-300 cases of dog bite even தமிழ்நாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா பிட்புல் போன்ற அந்த யூஎஸ் சேர்ந்து வரக்கூடிய இல்லை ஃபாரின் பிரீட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பிட்புல், அது வந்து ஆக்சுவலி பேண்டு டாக். பல ஏரியால வந்து பல நாடுகளில் வந்து அந்த டாக் ஆக்சுவலாக பேன் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த நாயோடைய அட்டாக்ல தான் பல டாக் பைட் கேசஸ் நடந்திருக்கு. இது வந்து தெரு நாய் கிடையாது, இதெல்லாம் வந்து வளர்க்குற நாய், வீட்டில் வளர்க்குற லேப்ரடார், ஸ்விக்கி காரனை ஏதோ இது பண்ணிடுச்சு ஒரு தடவை அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொன்னாங்க. இந்த மாதிரி வந்து மனிதர்கள் வளர்க்கக்கூடிய வீட்டில் பெட்டா வளர்க்கக்கூடிய அந்த ஃபாரின் பிரீட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து நிறையா இந்த அட்டாக்ஸ் பண்ணுது. அதை பத்தி இந்த அரசாங்கம் என்ன பண்றாங்க?
கண்டிப்பா மேம். அதே மாதிரி உங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல பார்க்கும்போது தொடர்ந்து வந்து தெருநாய்களின் பாதுகாப்புக்காக வந்து நீங்க குரல் கொடுத்துட்டு இருக்கீங்க. இப்போ வந்து அந்த சைன் பெட்டிஷன் ஒன்று வச்சிருக்கீங்க. உங்களோட அடுத்த கட்ட திட்டம் என்ன மேம்?
இதுல வந்து சைன் பெட்டிஷன் வந்து நிறைய பேர் உருவாக்கியிருக்காங்க. இதுல வந்து தொடர்ந்து நம்மளுடைய வாய்ஸ் நம்ம ரைஸ் பண்ணி இப்போ சுப்ரீம் கோர்ட்ல அவங்க வந்து ஒரு ஜட்மெண்ட் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம ஒரு என்ன சொல்றது, சுப்ரீம் கோர்ட்டுக்கிட்ட நம்ம வந்து ஒரு பெட்டிஷன் தான் நம்ம பண்ண முடியும். அவங்க வந்து அவங்கள்ட்ட போய் நம்ம வந்து வாதாட முடியாது. ஆனா அது ரிவ்யூவுக்கு வந்து அவங்க எடுத்துக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் பொதுமக்களா எவ்வளோ முடியுமோ நம்ம வந்து நான் மட்டும் கிடையாது, அதாவது வந்து பெரிய, அதாவது என்னை விடலாம் வந்து நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்கிற இல்ல இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடிய விலங்கு ஆர்வலர்கள், விலங்கு விரும்பிகள் எல்லாருக்கும் இந்த உலகம், விலங்கு விரும்பின்னு சொல்ல விரும்பல, அதாவது இந்த உலகங்கிறது வந்து ஒரு ஸ்பீஷீஸ்க்கு மட்டுமே வந்து கிடையாது, உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து ஸ்பீஷீஸ்க்குமே இந்த உலகம் வந்து இது சரியானது, அதுல யாரும் ஒன்னை விட ஒண்ணு வந்து உயர்ந்தது கிடையாது அப்படின்னு நம்பக்கூடிய, அது வந்து செலிபிரிட்டியா இருக்கலாம், அது இன்ஃபுளுயன்சரா இருக்கலாம், அது வந்து ஒரு அரசியல்வாதியா இருக்கலாம், இல்ல ஒரு பொதுமக்களா இருக்கலாம், எல்லாருமே இதை வந்து ஒரு அவேர்னஸ் ரைஸ் பண்றதுக்கான விஷயங்களை தான் எங்களுடைய சின்ன வழியில நாங்க வந்து ஒவ்வொருத்தரும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி இந்த சைன் பெட்டிஷன், அப்புறம் வந்து இமெயில் அனுப்புறது, அந்த மாதிரி நிறைய லிங்க்ஸ் எல்லாம் வந்து என்னுடைய சோசியல் மீடியா வலைதளங்களை நான் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். யாருக்காவது வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்னு இருந்ததுன்னா அதுல போய் வந்து நீங்க பாருங்க. என்னுடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டோ என்னோட ட்விட்டர் அக்கௌண்ட்டோ எல்லாமே வந்து ஓப்பன்ல தான் இருக்கு, நீங்க பாத்தீங்கன்னா தெரிய வரும். அது மட்டும் இல்லாம நான் என்ன வந்து சொல்லுவேன்னா, திரும்பவும் மாநகராட்சிகள் வேலை செய்யாததன் மூலமா அந்த சிஸ்டம் வந்து பிரேக் டவுனா இருக்கிறதுனாலதான் அவங்க வந்து எல்லாத்துக்கும் வந்து இது முடியாது அது முடியாது இன்னைக்கு வந்து நாயை பிடிக்கிறதுக்கு ஆள் இல்ல, அப்புறம் புடிச்சுன்னு போன நாய்க்கு வந்து சரியான சான்றிதழ் கொடுக்காம இருக்கிறது, புடிச்சுன்னு போய் எங்கேயோ கொண்டு போய் விட்டுறது. ஒரு தெருவுல இருக்கிற நாயை வந்து ஆக்சுவலா வந்து லா படி ரூல்ஸ் படி அவங்க என்ன பண்ணணும்னா, அந்த ஏபிசி ரூல்ஸ் படியே நீங்க வந்து நல்லா பாருங்க, 2023லயும் அது வந்து ரிவைஸ் பண்ணி அது சொல்லப்பட்டிருக்கு. நீங்க வந்து அந்த நாயை வந்து சப்போஸ் இந்த குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷனுக்காகவோ இல்ல அந்த இது பண்றதுக்காக அந்த கருத்தடைக்காகவோ இல்லைன்னா வந்து அதை தடுப்பூசி போடுறதுக்கோ எடுத்துட்டு போனீங்கன்னா அதே லொக்காலிட்டியில திருப்பி அதை கொண்டு வந்து விட்டுறணும். ஏன்னா எப்படி வந்து ஒரு இப்ப நம்ம ஒரு ஊர்ல பிறக்கிறோம், நம்ம அந்த ஊர்ல சடனா நம்மளை கொண்டு போய் அண்டார்டிகால விட்டா நம்மளால சர்வே பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல இருக்கிற நாய் அதுவே அதோட டெரிட்டரியில தான் அது வந்து வாழ முடியும். அது அந்த இடத்துல தான் பிறந்திருக்கு. அதை பொறுத்த வரைக்கும் அது வந்து அது பிறப்பிடம். அப்படி இருக்கும்போது அதை கொண்டு போய் சரியா திருப்பி விடாம யாரோ வந்து பிரைப் கொடுக்குறாங்க, அந்த இடத்துல பிரைப் கொடுத்தாங்க, இவங்க வந்து லஞ்சம் வாங்கிட்டு எங்கேயோ கொண்டு போய் அதெல்லாம் விட்டுறது, இல்லைன்னா அதை வந்து எங்கேயோ ஒரு அதாவது காட்டு பகுதியில கொண்டு போய் விட்டுறது, வேற ஏதாவது சர்வேவே பண்ண முடியாத இடத்துல வந்து விட்டுறது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த முனிசிபல் கார்பரேஷன்ஸ் வந்து முனிசிபாலிட்டிஸ், மாநகராட்சிகள், நகராட்சிகள், ஊராட்சிகள் இவங்க வந்து ஒழுங்கா தன்னுடைய வேலைய லஞ்சம் வாங்காம ஒழுங்கா உட்காந்து சீட்டை பெஞ்சை தேய்க்காம உருப்படியா இந்த இவங்கெல்லாம் வேலை செஞ்சாங்கனாலே இந்த விஷயத்துக்கு within one generation of dog, one ஜென்ரேஷன்னா மனித ஜென்ரேஷன் சொல்லல, டாக் ஜென்ரேஷன். அதாவது நம்ம மனித ஜென்ரேஷனே ஒரு ஜென்ரேஷன் வந்து ஒரு ஜென்ரேஷன் இன்னொரு ஜென்ரேஷன் 5 வருஷம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எனக்கு வந்து இப்ப நான் 44 வயசுனா 40 வயசுங்கிறதே வேற ஜென்ரேஷன் ஆக்சுவலா. அப்படி இருக்கும்போது நாய் ஜென்ரேஷன் பாத்தீங்கன்னா 1.5 வருஷம், 1.5 வருஷம் 2 வருஷத்துக்குள்ளேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிராஸ்டிக்கா நம்ம நாய் பாப்புலேஷனை இந்தியால வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இது வந்து மனசு வச்சா முடியும். ஆனா இவங்க மனசு வைக்க மாட்டாங்க. ஏன்னா இதுக்கு பின்னாடி வந்து என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா பணம். அந்த பணம் எங்கேருந்து வருது, யாருக்கு போகுது அப்படிங்கலாம் நமக்கு தெரியாது. பட் ஆனா இதுக்கு ஒதுக்கக்கூடிய ஃபண்ட்ஸ் பிளஸ் அந்த ஓவரால் சிவிக் ஆப்பத்தி, அதாவது இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமா அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு மனிதன் நினைக்கிறதுனால, ஒவ்வொரு அரசியல்வாதியும் நினைக்கிறதுனால தான் இந்த பிரச்சனை இருக்கு. ஆனா இதுக்காக வந்து ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஒரு டீம் அமைச்சு இது வந்து எப்படி நம்ம வந்து ஹியூமேனா இதை ஹேண்டில் பண்ணலாம். அதே மாதிரி நான் வந்து அதுக்குன்னு சொல்லி ஈவன் டிசீஸ்டு அனிமல்ஸை கூட நீங்க வந்து காப்பாற்றணும் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. சீக்காளியா இருக்கிற அனிமலை வந்து சில நேரங்கள்ல வந்து கருணை கொலை அப்படிங்கிறத பண்ணக்கூடிய அந்த இடத்துலதான் வந்து ஈவன் அமெரிக்கா போன்ற நாடுகளும் இருக்கு. அது கூட வந்து நீங்க அந்த கையாளலாம். ஆனா எப்ப கையாளலாம் தான் அந்த நாயால பிழைக்கவே முடியாது, ஒரு ரேபிஸ் வந்துருச்சு, அதனால இனிமே வந்து சொசைட்டில அதை வந்து நீங்க அன்லீஷ் பண்ணவே முடியாது. அது வந்து தனக்கும் சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் அது வந்து ஒரு டேஞ்சர் அப்படிங்கும்போது நீங்க அதை அந்த ஆப்ஷனுக்கு போகலாம். பட் அது இல்லாத பட்சத்தில் அது ஹெல்த்தியான அனிமலா இருக்கு அப்படின்னா அதுக்கு ஒருவேளை சோறை போட்டாலே அந்த ஏரியால அது வந்து அதனால வந்து பொழைச்சிக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்துல இதை வந்து முதல் வேலையா இவங்க வந்து municipal corporation should do this activity.
Ma'am, இப்போ உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்காங்க 8 வாரத்துல தெருநாய்கள் எல்லாம் பிடிச்சு வந்து ஷெல்டர்ல அடைக்கணும்னு சொல்லி, அது வந்து பாசிபிளா மேம்?
இது வந்து ரொம்ப இம்ப்ராக்டிக்கலான ஒரு இது. அதாவது யோசிக்காம அவங்க வந்து, அதான் நேற்றுக்கு மேனகா காந்தி அவர்கள் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கோவத்தில் வந்து எடுக்கப்பட்ட ஒரு ஜட்ஜ்மெண்ட், கோவத்தில் கொடுக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட் ஒரு முடிவு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது யார் மேல கோவம் அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா வந்து இது வந்து என்னன்னா, நடைமுறைக்கு சாத்தியப்படாத ஒண்ணு. ஏன் சாத்தியப்படாது அப்படின்னாக்க, இப்ப நீங்க சென்னையிலேயே பாத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு இதே சென்னையில வந்து இதை பிறப்பிக்கிறாங்க, தமிழ்நாட்டுல இதை மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா, இவங்க வந்து எங்க இருக்கு இடம், முதல்ல நீங்க வந்து இடம் எங்க இருக்கு அப்படிங்கறத மட்டும் சொல்லுங்க. ஏன்னா இப்ப வந்து டாக் பவுண்ட் அப்படிங்கறது தான் டாக் ஷெல்டர். அரசு நடத்தக்கூடிய டாக் ஷெல்டருக்கு பேர் வந்து டாக் பவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, POUND. அந்த பவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து சென்னையிலேயே, சென்னை மாநகராட்சி உதாரணத்துக்கு அந்த நாய் பிடிக்கிறதுக்கு இறங்குறாங்க. ஒரு 1.5 லட்சம் நான் தெருநாய்களை பிடிக்கிறோம் அப்படின்னு. இந்த 1.5 லட்சம் தெருநாய்களுக்கு வந்து மூணே மூணு இடம் தான் இருக்கு. மீனம்பாக்கத்துல ஒரு டாக் பவுண்ட் இருக்கு, லாயிட்ஸ் ரோட்ல ஒண்ணு இருக்கு, கண்ணம்மாப்பேட்டையில ஒண்ணு இருக்கு. அதுல வந்து எனக்கு தெரிஞ்சு லாயிட்ஸ் ரோடோடது வந்து இன்னும் கூட அது ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் ரெனோவேஷன் போயிட்டு இருந்தது, அது இன்னும் ரெடி ஆகல அப்படின்னு மாதிரி கேள்விப்பட்ட ஞாபகம் எனக்கு. அது இன்னும் ஃபுல்லா ரெடி ஆயிடுச்சா அப்படின்னு எனக்கு வந்து தகவல் தெரியல. இது எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா 200-300 நாய்க்கு மேல ஒரு ஒரு இடத்துல வைக்க முடியாது. அப்போ 1 லட்சம் நாய் எங்க இருக்கு, 1.5 லட்சம் நாய் எங்க இருக்கு? மொத்தமே இந்த 3 இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு 1000 நாய் மேக்சிமம். நீங்க எல்லாத்துலயும் உள்ள போட்டு அட அடன்னு அடைச்சீங்கன்னா கூட 1000 நாய் வந்து வச்சுக்கோங்களேன். நீங்க எப்படி அடைப்பீங்க? பிராக்டிக்கலா நீங்க சொல்லுங்க. அப்ப நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு உதாரணத்துக்கு நான் கேக்குறேன். அப்ப வந்து நம்மளுடைய கவர்னர் மாளிகை, அப்புறம் வந்து இந்த பெரிய பெரிய இடங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, ரேஸ் கோர்ஸ், அப்புறம் வந்து தீவுத்திடல், அப்புறம் பெரிய பெரிய இது ராஜா முத்தையா மன்றம், இந்த மாதிரி பெரிய பெரிய ஹால் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் கொடுத்துருங்களேன். அதெல்லாம் வந்து கொடுக்க சொல்லுங்க. ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பெரிய பெரிய ஆட்கள் தானே, இவங்கெல்லாம் இந்த நாயை வந்து வைக்கிறது, ஏன்னா இடம் இல்லை, எங்க வைப்பாங்க? ஷெல்டர்னா என்ன ஷெல்டர், என்ன ஷெல்டர்னு நம்ம சொல்றோம். இப்ப நீங்க வந்து ஒரு இவங்க வந்து ரெஃப்யூஜியா அகதியா ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்களெல்லாம் நீங்க கேம்ப் மாதிரி டென்ட் போட்டு கேம்ப் மாதிரி அங்கங்க ரெடி பண்றீங்கன்னா அந்த கேம்புங்கிறது அது ஒரு மனிதர் தங்குற ஒரு 6 அடி நிலமாவது இருக்கணும், அவங்க வந்து படுக்கக்கூடிய அளவுக்கு இடமாவது இருக்கணும். அந்த மாதிரி இங்க வந்து பண்ணுவாங்களா? ரெண்டாவது அவங்களெல்லாம் அடைச்சிட்டீங்க, இந்த சமுதாய நலக்கூடம் அது இதுன்னு எல்லாத்துலயும் அந்த பெரிய பெரிய ஆட்களை வந்து பெரிய பிலாந்த்ரோபிஸ்ட்லாம் வந்து இடம்லாம் கொடுத்துட்டாங்க, எல்லாத்தையும் நீங்க அடைச்சிட்டீங்க. அவங்களுக்கு யார் வந்து சோறு போடுவா டெய்லி? இல்ல அவங்க வந்து கழிவுகளை யாரு சுத்தம் செய்வாங்க? இல்ல அவங்க வந்து அவங்களுக்கு வந்து சரியான பாதுகாப்பு இருக்கு, அதாவது அந்த அவங்களுக்கான மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ். ஏன்னா உள்ள நீங்க புடிச்சு எடுத்துன்னு வரும்போதே சப்போஸ் ஒண்ணு ஒரு சிலருக்கு வந்து கால் ஒடிஞ்சிருக்கும், கை ஒடிஞ்சிருக்கும், ரோட்ல வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கும், எவனாவது போட்டு மிதிச்சிருப்பான், கல்லடி போட்டிருக்கும், ஒரு வூண்டட் டாக் வருது, அது இன்ஃபெக்ஷனால பக்கத்துல இன்னொரு நாய் வந்து அது இதுவாகுது, அதுக்கு இன்ஃபெக்ஷன் வருது. இதுங்களுக்கெல்லாம் மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் யார் கொடுப்பாங்க? இது எப்படி இது சாத்தியம்? அது இந்தியால எப்படி சாத்தியம்? அது மட்டும் எனக்கு சொல்ல சொல்லுங்க. எனக்கு இது ரொம்பவே எனக்கு வந்து பெரிய டவுட்டா இருக்கு. இப்ப நீங்க வந்து யூஎஸ்ல எல்லாம் அந்த ரேஞ்ச் மாதிரி பெரிய பெரிய ஏக்கர் கணக்குல லேண்ட் இருக்கும். அந்த லேண்டுகள்ல வந்து இந்த உதாரணத்துக்கு இந்த பூனை சாங்சுரி எல்லாம் ஒருத்தங்க வச்சிருக்காங்க. ஏதோ 1000 பூனையும் 10,000 பூனையும் எவ்வளோன்னு தெரியல, நிறைய பூனை. நான் இன்ஸ்டாகிராம்ல கூட அவங்கள ஃபாலோ பண்றேன். அது பாத்தீங்கன்னா ஏக்கர் கணக்குல இருக்கும். ஒரு பூனையே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரூம் சைஸுக்கு வந்து அது ரோம் பண்ணக்கூடிய அளவுக்கு இடம் இருக்கும். இதை விட நான் இன்னொன்னு கேட்பேன், இப்ப மோடி வந்து அவருடைய நண்பர் அதானி அவர்களுடைய அந்த வன்தரா அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்குல்ல, அம்பானி அவர்களுடைய பையன் வந்து ஆரம்பிச்சிருக்கானே அந்த இது வன்தாரான்னு சொல்லி ஒரு இது எக்கோ ஃப்ரெண்ட்லி ஃபாரஸ்டோ என்னவோ, அதுல கொண்டு விட சொல்லுங்க எல்லா நாயும். அதுல ஏன் வந்து உங்களுக்கு எக்ஸாட்டிக் அனிமல்ஸ் அது மாதிரியான அனிமல்ஸ் தான் இருக்கணுமா? ஏன் இந்த தெருநாய்கள்லாம் கொண்டு போய் வந்து வச்சு பாதுகாக்கட்டுமே, ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறாங்க? அவங்கள்ட்ட தான் வந்து எத்தனையோ கோடி ஒரு கல்யாணத்துக்கு செலவழிக்கிறதுக்கு அவ்வளவு அமௌண்ட் இருக்குல்ல, இதுல இதுக்கு செலவழிக்கட்டுமே, ஒரு நல்ல காரியமா போட்டுமே, நல்ல கர்மா தானே. ஏன்னா நம்ம தான் வந்து சொல்றோம் இந்த மாதிரி கால பைரவர்னு சொல்றாங்க, அப்புறம் வந்து நாய்னா வந்து இதனுடைய வாகனம் அதனுடைய வாகனம்லாம் சொல்றோம். ஒவ்வொரு ரிலீஜன்லயுமே நாயை வந்து போற்றக்கூடிய இஸ்லாத்துல பாத்தீங்கன்னா நாய்க்கு வந்து நீங்க ஒரு அதாவது சாப்பாடு தண்ணி கொடுத்தா கூட நீங்க வந்து நீங்க இதுக்கு போலாம், சொர்க்கத்துக்கு போலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இந்து மதத்துல வந்து நீங்க கால பைரவர்னு சொல்றோம். நீங்க கோவில்ல போய் நீங்க வந்து ஒரு சிலையை கும்பிடுறீங்க, ஆனா நீங்க வந்து ஒரு அப்ப நாய்க்கு நீங்க என்ன பண்றீங்க? இதெல்லாம் கேள்வி நிறைய வருது.
கண்டிப்பா மேம். இவ்வளவு நேரம் என்னோட பல்வேறு கேள்விகளுக்கு பதில் அளிச்சீங்க. நன்றி ma'am.
Thank you, thank you so much.